அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருவருக்கு ஹஜ் கடமையாவதற்குரிய நிபந்தனைகள் என்னென்ன? முதலில் அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, சுதந்திரமானவராக இருக்க வேண்டும். மூன்றாவது, புத்தி சுவாதீனமுள்ளவராக இருக்க வேண்டும். நான்காவது, பருவமடைந்தவராக இருக்க வேண்டும். ஐந்தாவது, தன் ஊரிலிருந்து மக்கா சென்று திரும்பும் வரையுள்ள செலவினங்கள் மற்றும் அவசிய தேவைகளுக்கு போதுமான அளவு ஒரு பெண்ணிடம் தங்கமோ வெள்ளியோ காசு பணமோ சொந்தமாக இருந்து கடனில்லாமல் இருக்க வேண்டும். ஆறாவது, உடல் ஆரோக்கியம் உள்ளவராக இருக்க வேண்டும். அதாவது நோயின் காரணமாக பயணம் செய்ய சக்தி அற்றவராக இருக்கக்கூடாது. ஏழாவது, போகும் வழியில் உயிருக்கோ பொருளுக்கோ ஆபத்தில்லாமல் இருக்க வேண்டும். எட்டாவது, அரசாங்கத்தின் புறத்திலிருந்து எந்த தடையும் இல்லாமல் இருக்க வேண்டும். ஒன்பதாவது, இத்தாவில் இருக்கக்கூடாது. பத்தாவது, கணவர் அல்லது மகரமான ஆண் துணை இருக்க வேண்டும். பதினொன்றாவது, மேலே கூறப்பட்டுள்ள நிபந்தனைகள் அனைத்தும் ஹஜ்ஜுடைய காலத்தில் இருக்க வேண்டும். ஹஜ்ஜுடைய முக்கியமான சட்டங்கள். ஒருவருக்கு எந்த வருடம் ஹஜ் கடமையாகிவிட்டதோ அவ்வருடமே அவர் ஹஜ் செய்வது வாஜிபாகும். காரணமில்லாமல் தாமதப்படுத்துவது அல்லது வயது இருக்கிறது அடுத்தடுத்த வருடங்கள் செய்து கொள்ளலாம் என தள்ளி போடுவது சரியல்ல. இவ்வாறு செய்பவர் பாவியாவார். ஹஜ் கடமையான ஒரு பெண் பொடுபோக்கினால் ஹஜ்ஜை தாமதப்படுத்தினார். இந்நிலையில் அவருக்கு பயணம் செய்ய முடியாத அளவு நோய் ஏற்பட்டு விட்டது. எனவே அவர் மரணிக்கின்ற நேரத்தில் எனக்காக ஹஜ் செய்ய வையுங்கள் என வசியத் செய்வது கட்டாயமாகும். அவர் மரணித்த பின் அவரின் மூன்றில் ஒரு பகுதி சொத்தை கொண்டு யாராவது ஒருவரை ஹஜ் செய்ய அனுப்ப வேண்டும். அவ்வாறு அனுப்பி வைக்கப்படுபவர் இறந்தவருக்காக ஹஜ் செய்ய வேண்டும். அதாவது மற்றவருக்காக ஹஜ் செய்வதையே ஹஜ்ஜே பத்லி என்று கூறுகிறோம். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.